அடுப்பு சிம்ல வச்சுட்டு மசாலா தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். மசாலா தூளோட பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. இப்போ நம்ம முருங்கைக்காய் சேர்த்துடலாம். நான் ரெண்டு பெரிய முருங்கைக்காய் எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கிறேன். காய்க்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் உப்பு போடுறேன். இதுவும் வதக்கி விட்டுடலாம். முருங்கைக்காவை இந்த மசாலாவோட எண்ணெயில நல்லா வதக்கணும். வதக்கி குழம்பு வச்சிங்கன்னா தான் வந்து அந்த முருங்கைக்காய் நம்ம சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டா இருக்கும். இப்போ முருங்கைக்காய் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இதுல புளி தண்ணி சேர்த்துடலாம். ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு நான் புளி எடுத்து ஊற வச்சிருக்கிறேன். இதை கரைச்சி இதுல சேர்த்துடலாம். புளி தண்ணீர் ஊற்றியாச்சு. இதோட நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய மசாலா விழுது சேர்த்துடலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு மூணு டம்ளர் தண்ணி சேர்க்கிறேன்.